முத்து படத்துக்கு பாட்டு எழுத போயிருந்தோம் கொச்சின். அங்கு ரஜினிக்கு ஒரு ரூம், ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஒரு ரூம், எனக்கு ஒரு ரூம், கே எஸ் ரவிக்குமாருக்கு ஒரு ரூம். நாலு பேர் உட்காந்துருக்கோம். இரவு அவர் இரவெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம். காலையில தான் அவர் வருவார் வெளியே. இரவு பேசி கொண்டிருந்த போது ஒரு நாள் ரஜினி கேட்டார், இந்த படத்தில் என்னென்ன உலகத்தின் தத்துவங்களை பற்றி பேசுகிறோம், அரசியல் கொஞ்சம் பேசுவோம், ஆன்மீகம் கொஞ்சம் பேசுவோம், இலக்கியம் கொஞ்சம் பேசுவோம், சினிமா கொஞ்சம் பேசுவோம், கொஞ்சம் புறம் பேசுவோம். கொஞ்சம் நான் அதிகமாக புறம் பேச பிடிக்காது, சிரித்துக் கொள்வேன். நான் கேட்டு வாங்கி கொள்வேனே தவிர என்னிடமிருந்து யாரும் கேட்க முடியாது. நான் கேட்டு வாங்கி கொண்டதை சேமித்துக் கொள்வேன். நான் புறம் சொல்வதில்லை. புறம் சொல்வது என்பது ஒரு பலவீனம். உன்னிடத்தில் எது இல்லையோ அதுதான் புறம். உன்னிடத்தில் எது இல்லாமல் போய்விட்டதோ அதுதான் புறமாக வெளிவருகிறது. அடுத்தவனின் ஒழுக்கமின்மையை பற்றி பேசினால் அது உன்னிடத்தில் இல்லை என்று பொருள். அடுத்தவனின் பலவீனத்தை பற்றி பேசினால் உன்னிடம் அந்த பலவீனம் இருக்கிறது என்று பொருள். அடுத்தவன் வீட்டு விஷயங்களை பற்றி பேசினால் உன் வீட்டு விஷயம் சரியில்லை என்று பொருள். புறம் பேசுவது என்பது உனது இல்லாமை, உனது இயலாமை பேசுவதில்லை.